அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நம்பிக்கையில் வானவர்களை பற்றிய நம்பிக்கை இருக்கிறது, தூதர்களை பற்றிய நம்பிக்கை இருக்கிறது. மனிதன் ஏன் படைக்கப்பட்டான் என்ற விளக்கத்தை அவனுக்கு சொல்லி கடவுளிடமிருந்து வருகிற செய்திகளை மனிதனுக்கு போதிக்கக்கூடியவர்கள் தான் தூதர்கள். இந்த தூதர்கள் வரிசையில் முதலாவதாக ஆதாம் என்பவரும், அதற்கு அடுத்ததாக நூஹ் என்று சொல்லக்கூடிய நோவா, இப்படி நிறைய தீர்க்கதரிசிகள், மோசஸ், மோசே, ஜீசஸ் என்று பல தீர்க்கதரிசிகள் வந்து இறுதி தீர்க்கதரிசியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் படித்தால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். இந்த எக்போய் இருக்கிறாரே, அந்த பையனுக்கு எக்போய் என்று பெயர் கொடுத்தார்கள். அவர் ஏன் நீ செனட்டருக்கு இப்படி செய்தாய் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் முகமதுடைய ஒரு ஃபேன் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முகமது நபியுடைய ஒரு ஃபேன், அவருடைய ஹிஸ்டரியை நான் முழுக்க படித்திருக்கிறேன், அவர் என்னை கவர்ந்த ஒரு பர்சனாலிட்டி, அவரை பற்றி இவர் குறை சொல்ல வந்த போதுதான் எனக்கு கோபம் வந்தது என்று அந்த எக்போய் சொன்ன செய்தியையும் மீடியாக்கள் பரப்பியது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே நீங்கள் முகமது நபியுடைய வாழ்க்கையை படித்து பாருங்கள். ஒரு சில மேற்கத்திய மீடியாக்கள் காண்பிப்பது போன்று அவர் ஒரு தீவிரவாதியோ ஒரு பயங்கரவாதியோ கிடையாது. மிக மென்மையான மனிதர், முன்மாதிரியான மனிதர். அவருடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க பேச்சும் வார்த்தையும் ஒன்றாக, வாழ்க்கையும் ஒன்றாகவே இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் முரண்பாடுகளை நீங்கள் காணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒருவர் தான் இறுதி தூதராக வந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.